மனிதனுக்கு ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால் இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இவைகள் எல்லாவற்றிலுமே பாவம் செய்ய முடியும். இயேசு கிறிஸ்து வரும்பொழுது இந்த மூன்றிலுமே குற்றமில்லாதவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசித்தோம் என்றால், ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்த்தாலே உன்னுடைய ஆவியிலே நீ பாவம் செய்து விட்டாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக சங்கீதம் 119:25 வாசித்தால் என்னுடைய ஆத்மா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது என்று அவன் சொல்லுகிறான். ஆக ஆவியிலும் பாவம் செய்ய முடியும், சரீரத்திலும் பாவம் செய்ய முடியும், ஆத்மாவிலும் பாவம் செய்ய முடியும். மனிதனுடைய ஆவியும் ஆத்மாவும் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கிறது. அது இரண்டையும் பிரிக்கவே முடியாது. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. அதை நான் வாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வரையறுக்கிறதாகவும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதன் மரித்தவுடனே இந்த தேகத்தை விட்டு ஆவியும் ஆத்மாவும் பிரிகிறது. 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், பிரசங்கி 12:7, லூக்கா 12:2, யாக்கோபு 2:26, இப்படி பலதரப்பட்ட வசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளலாம். இந்த ஆவியும் ஆத்மாவும் மனிதன் மரித்த பிற்பாடு எங்கே போகிறது? இது ஒரு கேள்வி. முதலிலே தேவனிடத்தில், அதாவது சமாதானம், இளைப்பாறுதல், தேவ பிரசன்னம், செழிப்பு இருக்கக்கூடிய இடத்தில், பாரடைஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த இடத்திற்கு அது போகிறது. அதுதான் தமிழிலே பரதேசு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதைத்தான் லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்ட கள்ளனிடம் சொல்லுகிறார். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பாவியாய் பாவம் சுமந்து மரித்த இயேசுவும் பரிசுத்தவானாக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட கள்ளனும் ரெண்டு பேருமே மரித்த உடனே அவர்கள் ரெண்டு பேருடைய ஆவியும் ஆத்துமாவும் பரதேசிக்கு போகிறது. அவர்கள் பரதேசிக்கு போகிறார்கள். நாம் அறிவோம், இயேசு பாவ நிலையில் பாதாளம் போனார் என்று நாம் அறிகிறோம். ஆனால் முதலில் அவர்கள் ரெண்டு பேருமே போன இடம் பரதேசு, தேவன் இருக்கிற செழிப்பான ஒரு இடம். அதற்கு பிறகு பாவிகளின் ஆவி பாதாளம் போகும், பரிசுத்தவான்களுடைய ஆவி பரதேசிக்கு போகும், பரதேசிலே இருந்துவிடும். அந்த கள்ளன் ரட்சிக்கப்பட்ட கள்ளனாய் இருந்ததுனாலே அவன் பரதேசில் இருந்து விட்டான். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருடைய பாவங்களையும் சுமம் தீர்த்து பாவியாய் சிலுவையிலே தொங்கினதுனாலே அவர் பாதாளம் போக வேண்டிய நிலையில் இருக்கிறது. அதைத்தான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல 31ஆம் வசனம் 27ஆம் வசனம் இதில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். அவன் கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். ஆக இயேசுடைய ஆத்மா, இயேசுடைய ஆவி பாதாளத்திற்கு போனது என்றும், போன ஆவி ஆத்மா அங்கேயே விடப்படவில்லை என்றும் வேதம் திட்டமும் தெளிவுமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களுடைய ஆவி பரதேசில் இருக்கும், பாவிகளுடைய ஆவி ஆத்மா பாதாளத்தில் இருக்கும். லூக்கா 16ஆம் அதிகாரத்தை வாசித்தீர்கள் என்றால் அங்கே லாசரு ஐஸ்வர்யவானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. லாசருவின் ஆவி ஆபிரகாமோடு, லாசருடைய ஆவி ஆத்மா ஆபிரகாமோடு இருக்கிறது. ஐஸ்வர்யவான் அவனுடைய ஆவி ஆத்மா பாதாளத்தில் இருக்கிறது. இரண்டும் பார்வைக்கு அருகிலே இருக்கிறது, கீழேயும் மேலேயும் இருக்கிறதுனால இருக்கிறதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பூமிக்குள் இருந்ததாக வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். பவுலுடைய காலத்தில இந்த ஆபிரகாமும் ஐஸ்வர்யவானும் இருந்த பரதேசு மூணாம் வானம் போய்விட்டதாய் நாம் அறிகிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை வாசித்தீர்கள் என்றால் இந்த உண்மை புலனாகும். இந்த பாதாளம் பூமியில் தான் இருக்கிறது என்று ரஷ்ய பத்திரிகையிலே நாம் பார்த்திருக்கிறோம். ரஷ்ய விஞ்ஞானிகள் இந்த பூமியை தோண்டி எடுக்கும் பொழுது அவர்கள் பாதாளத்திலே மனித சத்தங்களை கேட்டதாய் நாம் அறிந்திருக்கிறோம். பாதாளத்திலோ பரதேசிலோ இருப்பவர்களுக்கு அங்கேயும் அவர்களுக்கு சிந்தனை உண்டு. அங்கேயும் அவர்களுக்கு சிந்தனை உண்டு. ஐஸ்வர்யவான் சிந்தனையோடு இருந்ததால் தான், தன்னுடைய சகோதரர்களை பற்றிய சிந்தனை இருந்ததால் தான் ஆபிரகாமிடம் ஐஸ்வர்யவான் பேசுகிறான். வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 9-10 வாசித்தாலும் கூட இந்த பரதேசிலோ அல்லது பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஆவிகளுக்கு ஆத்மாக்களுக்கு சிந்தனை உண்டு என்று நாம் அறிகிறோம். பாதாளம் என்பது அக்கினி நிறைந்த உபத்திரவ ஸ்தலம், அது பாவிகளுக்கு. பரதேசி என்பது இளைப்பாறும் சமாதான ஸ்தலம், இது பரிசுத்தவான்களுக்கு. ரகசிய வருகையின் போது பரதேசில் உள்ள ஆவி ஆத்மா மண்ணிலே உள்ள சரீரத்தோடு இணைந்து உயிர் பெற்று மறுரூபமாகி பரலோகம் போகும். நித்திய நியாய தீர்ப்பின் போது பாதாளத்தில் உள்ள ஆவி ஆத்துமா, அதாவது பாவிகளுடைய ஆவி ஆத்துமா மண்ணோடு உள்ள சரீரத்தோடு இணைந்து உயிர் பெற்று நியாயம் தீர்க்கப்படும். அக்கினியும் கந்தகமிற கடலிலே நித்திய நித்தியமாய் உபத்திரவப்படுவார்கள். ஆமென். வருகை தாமதமானால், நாம் மரித்தால் தேகமாகிய கூடாரத்திலிருந்து பிரிந்து நாம் எங்கே போக ஆயத்தமாய் இருக்கிறோம்? பரதேசிக்கா, பாதாளத்திற்கா? இன்றைக்கே தீர்மானியுங்கள். நம் கையில் இருக்கிறது. நம்மை வழி நடத்துகிறவர் ஆவியானவர். நமக்கு முழுமையான ரட்சிப்பை கொடுக்கிறவர் நம் தேவன். ஆனாலும் இதற்கு ஒப்பு கொடுக்கிறது நாம். இன்றைக்கு ஒப்பு கொடுத்து விட்டால் போதும், நான் பரதேசிக்கு போவேன் என்று சொல்லிவிட்டால் போதும், பரதேசிக்கே போவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
மரணமே.